ஏறத்தாழ ஒரு 5000 பேரண்ட்ஸ் வரக்கூடிய ஒரு நாள்ல ஜூன் 2ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இருந்தாலும் நேற்று தான் ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்றதுக்காக இன்னைக்கு இந்த பாராட்டு விழா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பாராட்டு விழா வந்து வருகை தந்திருக்கிற நம்முடைய தாளாளர் அவர்கள், செயலர், நம்முடைய எல்லா குழந்தைகளுமே படிப்பு இல்லாம வேற சில சாதனைகள் பண்ணும் பொழுது கூட அதை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போனது வந்து அவங்க தான். இன்னைக்கு அவங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 450 மார்க்குக்கு மேலே ஏறத்தாழ 50 பேர் வாங்குறாங்க. இந்த வருஷம் 450 மார்க்குக்கு மேல பரணி வித்யாலயால 50 பேர் வாங்கியிருக்கிறாங்க மார்க்கு. ஸோ முதல் இடத்தில் சர்வேஷ் 496 அவங்க இருக்காங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல மாவட்டத்தில் முதல் இடம் சர்வேஷ், அது மாதிரி இரண்டாம் இடம் ஆர் தன்யா 491, விஜயகுமார் கவின் கிஷோர் 491, அவங்க ரெண்டு பேரும் இரண்டாம் இடத்துல இருக்காங்க. மூன்றாம் இடத்தில் செல்சியா கேத்தரின் அருள்ராஜ் 490 மார்க் வாங்கியிருக்கிறாங்க 500 மார்க்குக்கு.
நல்ல ரிசல்ட். இதற்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இதற்கு தூண்டுதலாக இருந்த ஆசிரியர் பெருமக்கள் வரவேற்கின்றேன். முதன்மையாக முதல்வர் சொன்ன மாதிரி இந்த 12th 10th ரிசல்ட்டை கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் இவர்கள் தான் வந்தாங்க. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த மதிப்பெண் எடுக்க காரணம் என்ற ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
So whoever is coming here and whichever brand is here, as our sir said, we won't mind about all those. So we work towards our goal and we make our children to work. So it is all with the support of our management, who's with us always and guiding us. So I have to thank our management, our correspondent sir, secretary ma'am and trustee ma'am for the wonderful support they have rendered us. So thank you so much, sir and ma'ams. I have to thank our senior principal sir, who is the motivating factor behind the success of all the children. It is not only to the children, it is for all the teachers too. Always he used to support us in all the endeavors, and he has been the backbone of the school to support us in the academic side as well as in all sort of activities in the school. So I have to say very proudly that in all other schools they concentrate only in academics for 10 and 12 standard, especially for the board examinations we can say. But as far as Bharani Vidyalaya is concerned, we always see to the holistic development of all the children. So it is not only in studies, it is an all-round development. What sort of activities they are well versed in.
6 பேரும் 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. ஆக சிபிஎஸ்சில படிச்சா மார்க் வாங்க முடியாது அப்படின்ற ஒரு பிம்பத்தை தொடர்ந்து இந்த ஒரு 15 ஆண்டுகளாக இந்த பரணி வித்யாலயா பள்ளி வந்து படிப்பை பொறுத்த அளவில் பரணி வித்யாலயா சிபிஎஸ்சில எப்பயுமே மத்திய மண்டலத்திலும் சரி மேற்கு மண்டலத்திலையும் நம்ம தான் நம்பர் 1 அப்படின்றத திரும்ப வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். இந்த குழந்தைங்க ரொம்ப Fans வந்து க்ளோஸ் ஆ தங்கம் அப்படி நடுவில் வந்துருங்க மேம் பக்கத்தில். அம்மா எல்லாரும் சேர்ந்து நின்னுக்கலாம். சர்வேஷ் எத்தனை? 96.
Sarvesh has scored 2 centums in social science and artificial intelligence. Hearty congratulations, Sarvesh. Next items in science, artificial intelligence and in Tamil. Hearty congratulations, Danya.
நாங்கள் ஃபர்ஸ்ட் போகிறீங்க பிள்ளைங்க மெடல் தரேன். டீச்சர்ஸ் பக்கத்தில் வந்து. நீ எத்தனை சென்டம் தான்? 3 centum. Wow. Okay.
Class teacher and the subject teachers on the stage.
சேர்ந்து
Next, I would like to call upon Celsia Catherine and subject teachers.
Special. Celsia Catherine அருள்ராஜுடைய இந்த மார்க் வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் ரொம்ப ஒரு ஸ்பெஷல். கரூர் மாவட்டத்தினுடைய ஒரு மூத்த செய்தியாளராக இருக்கிறாங்க, தினமணி பத்திரிகையினுடைய மூத்த செய்தியாளர். அதனால இது ரொம்பவே ஸ்பெஷல் இது. ஏன்னா எல்லா குழந்தைகளையும் வந்து அவங்க தான் நியூஸ் எடுப்பாங்க. இன்றைக்கு அவங்க நிறைய தமிழ்ல வந்து நிறைய கட்டுரைகள் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க அருள்ராஜ் சார். அதனால தமிழ்ல 100க்கு 100 எல்லா பாடங்களிலும் ஒரு மிகச்சிறப்பான மதிப்பெண் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. Congratulation Celsia. Everybody is very happy today. It's very very special. வாழ்த்துக்கள்
Thank you. Teachers of Muthupalaniappan, please join us.
Sir. எல்லாம் சேர்ந்து.
10th ஸ்டாண்டர்டில் 500க்கு 496 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இந்த ஹோல் ஜேர்னி ஃபுல்லாக எல்லா டீச்சர்ஸ் அண்டு மேனேஜ்மெண்ட் டீம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் வந்து 490க்கு மேலே எடுக்கணும்னு நினச்சேன், அதே மார்க் எடுத்திருக்கேன். இதே மாதிரி 12த்லேயும் நல்ல மார்க் எடுக்கணும். எனக்கு டீச்சர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதே மாதிரி 12த்லேயும் சப்போர்ட் பண்ணி நல்ல மார்க் எடுக்கணும். சிஎஸ் கோர்ஸ் சூஸ் பண்ணியிருக்கேன், சிஎஸ் மேத்ஸ். ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு எக்ஸாம் டைமில் படிச்சிங்கன்னா நல்ல மார்க் வரும். டீச்சர்ஸ் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள்.
I'm studying 10th standard in Bharani Vidyalaya. I have scored 491 out of 500 in the board exam. I'm very happy. My mother is also very happy. And I thank my school management and also senior sir, principal ma'am, vice principal ma'am, and all the coordinators and my class teacher and all the subject teachers and also the supporting staffs who have helped me, who have guided me throughout the year. Yes, thank you.
என்னோட பேர் கவின் கிஷோர். நான் பரணி வித்யாலயா கரூரில் படிக்கிறேன். என்னோடய ஸ்கோர் வந்து 491 on 500. இந்த ஸ்கோர் அடையிறதுக்காக எனக்கு வந்து என்னோடய டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து கண்டினியூஸாக எங்களுக்கு டெஸ்ட் வச்சு எங்களை வந்து எக்ஸாமுக்கு பழக்கப்படுத்தினாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப thanks பண்ணுறேன். Thank you.
நான் பரணி வித்யாலயா ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தேர்ட் இடம் வந்திருக்கேன். நான் வந்து 490 மார்க் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு எக்ஸாம் நினச்சி ரொம்ப பயந்தேன். ஆனால் ஸ்கூலில் தான் எல்லாமே அப்படியே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், எழுதிட முடியும் அப்படின்ட்டு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே. School management, senior principal sir, principal ma'am, vice principal ma'am, coordinator ma'am, என்னோடய கிளாஸ் டீச்சர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா கைட் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, கொஞ்சம் தனி ஸ்பேஸ்லாம் கேட்கும்போது அவங்க வந்து எதுவுமே யோசிக்காமல் அவங்க ஒரு தனி என்விரான்மெண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க, நல்லா சைலன்ஸாக இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ்னால் எப்பயுமே அவங்க கஷ்டத்தை சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள் அப்படி நினச்சோங்க. அவங்க வேலை பார்க்கும்போது தான், அவங்க கஷ்டத்தை பார்க்கும்போது தான் நம்ம இவ்வளோ மார்க் எடுக்கணும், அவங்கள பெருமைப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு தாட். அதனால் நிறையா நல்லா படிக்கணுன்ட்டு நல்லா படித்தேன். தமிழில் 10ஆம் வகுப்பில் வந்து 100க்கு 100 வாங்கியிருக்கேன். சிபிஎஸ்சியில் படித்தா நார்மலாக ஃபுல் மார்க் வாங்க முடியாது அந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது நம்ம நினைக்கிறத நல்லா சொல்லி தருவாங்க, எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். இங்கிலீஷும் சரி தமிழும் சரி எல்லாமே கரெக்டாக சொல்லி தந்துடுவாங்க. எல்லாமே நிறைய மார்க் எடுக்க முடியும். அப்பா வந்து ஏதாவது புரியலன்னா அப்பாட்ட கேட்பேன். அப்பாவும் நல்லா சொல்லி தந்து இலக்கணம்லாம் நிறையா வாட்டி சும்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அப்படியே சைடில் சைடில் கொஸ்டின் கேட்பாரு. அந்த மாதிரி அப்பா நிறையா ஹெல்ப் பண்ணார். ஸ்கூல்லேருந்து எங்கள் ஆசிரியையும் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்பயுமே எக்ஸாம் நடக்கிறதுனா முன்னாடியே எல்லாமே நிறையா நிறைய ரிவைசன்ஸ் கொடுப்பாங்க.
பேர் முத்து பழனியப்பன். நான் 12th standard Bharani Vidyalaya கரூரில் படிக்கிறேன். எல்லாரோட வாழ்த்துக்களுக்கும் ரொம்ப thanks. என் பேரண்ட்ஸ் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருந்தாங்க. Then school management, senior principal sir, நான் திருப்பி இங்கே ஸ்கூலுக்கு வந்தப்போ எந்த ஒரு கேள்வியும் கேட்காம உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க நான் வந்த இதை. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ், என் கிளாஸ் மேம் எப்போவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்க எல்லாம் என் மேலே வச்சிருந்த ஹோப் எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. நம்ம பண்ணணும், ஏதாச்சும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. என்னோடய மேக்ஸ் சார் எல்லாருமே, chemistry ma'am, IP sir, physics ma'am எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Then vice ma'am, vice principal ma'am எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தாங்க. Then my sisters, friends, relatives, grandparents எல்லாருமே ரொம்ப எப்போவுமே நல்லா பண்ண, உன்னால் முடியும் அப்படின்ட்டு மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஃப்யூச்சரில் ஈஸி இன்ஜினியரிங் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
என்ன மார்க் ஸ்கோர் பண்ணீங்க?
நான் 486 out of 500, 194 cut off.
என் பேர் ஹர்ஷினி. நான் பரணி வித்யாலயாவில் 12th standard படித்து முடிச்சிருக்கேன். என்னோடய mark 486 out of 500. School first வாங்கியிருக்கேன். நான் ஆக்சுவலாக 10th வரைக்கும் வேறு ஸ்கூலில் படித்தேன். 11th 12th இந்த ஸ்கூலுக்கு வந்தேன். நான் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் என்னை ஓல்டு ஸ்டூடெண்ட் மாதிரி நல்லா பார்த்துட்டு வந்த உடனே நான் தமிழ் திருநெல்வேலி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஸ்காலர்ஷிப்பும் எனக்கு கிடச்சிது. நான் இந்த பொசிஷனில் நிற்கிறதுக்கு என்னோடய ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாக இருந்தது என்னோடய பேரண்ட்ஸ் தான். என்னோடய மம்மி, என்னோடய அப்பா, அம்மா, அப்புறம் சித்தி, சித்தப்பா எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. என்ன எந்த டைமில் என்னை மோட்டிவேட் பண்ணணும் எல்லாத்துக்குமே அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்புறம் என்னோடய பிக்கெஸ்ட் சப்போர்ட் என்னோடய டீச்சர்ஸ் தான். என்னோடய கிளாஸ் டீச்சர், அப்புறம் என்னோடய எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸும். நான் ஐபியில் சென்டம் வாங்கின என்னோடய செல்வப்பிரியா மேம், அப்புறம் கிளாஸ் மேம் தேவி மேம், எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. என்னோடய ஸ்கூல் இந்த பொசிஷனில் நிற்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப பெரிய thanks. Correspondent sir, secretary ma'am, senior principal sir, principal ma'am, அப்புறம் ரொம்ப கைண்டாக பார்த்துக்கிட்ட பிரியா மேம், எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய thanks.
I'm Gopika. I've completed my 12th standard in Bharani Vidyalaya. I scored 485 out of 500 in my 12th standard. It is the district second mark in science stream, and I'm very happy. All my parents and teachers are also very happy. I first have to thank my mother and sister. They stood with me throughout this entire journey. And also, how can I leave out this management? They are the biggest support. The senior principal sir, principal ma'am, vice principal ma'am, they stood with me. They helped me throughout this journey. I have to thank my teachers, my class teacher Muthukumaran sir, my subject teachers Manju ma'am, Akshay sir, and all the others. They stood with me. Every time I had a doubt, they cleared it. They had so much hope on me. I couldn't have done this without them. I have to thank them.
Karur Bharani Vidyalaya பள்ளி நேற்று வெளியிடப்பட்ட சிபிஎஸ்இ பள்ளிகளினுடைய அகில இந்திய தேர்வு முடிவுகளில் 10ஆம் வகுப்பில் 496 மதிப்பெண் பெற்று மாவட்ட அளவிலே முதலிடத்தையும், 12ஆம் வகுப்பில் 486 மதிப்பெண்கள் பெற்று அறிவியல் பிரிவில் மாவட்ட அளவில் முதலிடத்தையும் பெற்று சாதனை புரிந்துள்ளது. பள்ளியிலே படிக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்களுடைய சராசரி மதிப்பெண் 403, 12ஆம் வகுப்பிலே சராசரி மதிப்பெண் 404. பள்ளியிலே படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுமே சராசரியாக 80%க்கு மேலே மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் JEE தேர்வில் சுமார் 15 பேர் 90 விழுக்காடு மதிப்பெண்ணுக்கு மேல் பெற்று தலைசிறந்த கல்வி நிறுவனங்களிலே சேர்வதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பை பொறுத்த அளவிலே 190 மதிப்பெண்ணுக்கு மேல் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் கட் ஆஃபில் பல மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அநேக மாணவர்கள் தலைசிறந்த பொறியியல் கல்லூரிகளிலே மெரிட் கோட்டாவில் அவர்கள் விரும்பக்கூடிய துறையை தேர்ந்தெடுத்து சேருவதற்கான வாய்ப்பை பரணி வித்யாலயா பள்ளியினுடைய மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். வெற்றிக்கு காரணமான பள்ளியினுடைய நிர்வாகத்தையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் மாணவர்களையும் பெற்றோரையும் மனமாற வாழ்த்துகிறேன்.